Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் தன்னை பற்றி நினைக்கையில் நீ உன்னை பற்றி மறந்ததால் வந்த வினை. இனியேனும் எழுந்து ஓடு, உன்னை பற்றி மட்டுமே நினைத்து ஓடு, உங்களுக்கு புரியும். நான் எப்பொழுதாவது யாரையாவது புண்படுத்தியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். என்னை நீங்கள் எப்பொழுதாவது புண்படுத்தியிருந்தால் நானும் உங்களை மன்னித்து விடுகிறேன். ஏனெனில் நாம் சேர்ந்து பயணிக்கப் போவது மிக குறுகிய காலமே. வந்த நேரமும் வாழ்ந்த இடமும் தெரியும், போகும் இடமோ யாருக்கும் தெரியாது. இருக்கும் வரை பகை மறந்து சந்தோஷமாயிருப்போம். ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. நான் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். என் விருப்பத்தை நான் கைவிட்டு விட்டேன். இனி யார் கைவிட்டாலும் எனக்கு வலிக்காது. ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடியும். ஏனெனில் பெண்ணுக்கு தன்னம்பிக்கை அதிகம். பெண் இல்லாமல் ஆண் வாழவே முடியாது. ஏனெனில் ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான். கனவுகள் போலவே யாருக்கும் தெரியாமலே கலைந்து போகிறது ஒரு சில ஆசைகள். நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கிறது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதே முக்கியம். நினைத்தது எதுவும் கிடைத்ததில்லை, கிடைத்தது எதுவும் நிலைத்ததில்லை. இறுதி வரை நினைத்தது கிடைத்திடும் என்று வாழ்வதே வாழ்க்கையாகிவிட்டது. அடங்கி போன இளம் உயிரொன்றின் ஓசை இறைநாமம் துதிக்க பறந்து விட்டது சொர்க்கம் நோக்கி. உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், தைரியமாக போராடு. இப்படிக்கு தன்னம்பிக்கை. சிறகு விரிக்கும் உந்தன் சந்தோஷத்திற்கு எல்லையாக்கு அந்த அண்டவெளியை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.